Sadgurunath Maharaj Ki Jai.
தாயே யசோதா உந்தன் ஆயர்குல துதித்த தாயே யசோதா உந்தன் ஆயர்குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா. தையலே கேளடி உந்தன் பையனைப் போலவே இந்த தையலே கேளடி உந்தன் பையனைப் போலவே இந்த வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை. வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை. தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே யசோதா. காலினிற் சிலம்பு கொஞ்ச, காலினிற் சிலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து, காலினிற் சிலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து மாலைகள் அசைய தெருவாசலில் வந்தான். காலசைவும் கையசைவும் தாளமோடி செய்து வர, காலசைவும் கையசைவும் தாளமோடி செய்து வர நிலவண்ண கண்ணனிவன் நர்த்தனமாடினான். பாலனென்று தாவி இணைத்தேன், பாலனென்று தாவி இணைத்தேன், பாலனென்று தாவி இணைத்தேன். அணைத்த என்னை மாலையிட்டவன் போல் வாயில் முத்தமிட்டாண்டி மால நல்லடி புன்மகன் ஜலமிக செய்வதெல்லாம் பல நல்லடி உன்மகன் ஜலமிக செய்வதெல்லாம் நாலு பேர்கள் கேட்க சொன்னால் நாணமிக வகுதடி, நாலு பேர்கள் கேட்க சொன்னால் நாணமிக வகுதடி. தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜலத்தை கேளடி தாயே யசோதா.
முந்தா நாளன்றின் நேரத்தில், முந்தா நாளன்றின் நேரத்தில் சொந்தமுடன் கிட்டே வந்து விந்தைகளை மிக செய்து விளையாடினான். ஒரு பந்தளவாகிலும் வெண்ணெய் தந்தால் தான் விடுவேன் என்று முந்துவில்லை தொட்டிழுத்து போராடினான். அந்த வாசுதேவன் இவன்தான், அந்த வாசுதேவன் இவன்தான். அடிய சோதே மைந்தனென்றடு தனைத்து மடி மேல் வைத்து சுந்தர முகத்தை பார்க்கும் வேளையிலே வாய் திறந்து, சுந்தர முகத்தை பார்க்கும் வேளையிலே வாய் திறந்து இந்திரஜாலம் போலிரேழு லோகமும் காண்பித்த நடி, இந்திரஜாலம் போலிரேழு லோகமும் காண்பித்த நடி. தாயே யசோதா உந்தன் ஆயர் குல துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜலத்தை கேளடி தாயே யசோதா.
Sadgurunath Maharaj Ki Jai.